உலக தமிழர்களுக்கு வணக்கம். Armstrong அவர்களோட படுகொலை கிட்டத்தட்ட எல்லா மீடியாக்கள்லையும் 2 வாரமாக இதுதான் பேசு பொருளாக இருக்குது. இந்த நிலைமையில தான் அடுத்தடுத்து பல அதிர்ச்சி தகவல் அப்படிங்கிறது வருது. திமுகவோட முக்கியமான புள்ளிகள் எல்லாமே ஆம்ஸ்ட்ராங்கோட கொலையில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இதில் 2 முக்கியமான பெண் தாதாக்களும் இந்த கொலை வழக்கில் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. யார் இந்த 2 பெண் தாதாக்கள், இவங்களுக்கும் Armstrong கொலைக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடியே Armstrong கொலை வழக்கில் தென் மாவட்டத்தை சேர்ந்த கூலிப்படை தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பேசுனது நாம தான். இப்போ வழக்கும் கூட அதை நோக்கி தான் நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ thiruvengadam encounter அப்படிங்கிறது நடந்துச்சு. அதன் பிறகு அடுத்தடுத்த கட்ட விசாரணையில் திமுகவோட தொடர்புகள் அப்படிங்கிறது திகிர் செய்திகள் அப்படிங்கிறதா இருக்கு. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் நத்தக்காடு அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த திமுகவோட கிளைக்கழக செயலாளர் சீனிவாசன் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இதில் கொடுமையோட உச்சம் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யும் போது கொலையாளிகள் பயன்படுத்தின எல்லா வாகனத்தோட நம்பர் பிளேட்டும் மாட்டப்பட்டிருக்கு. அதாவது வாகனத்துக்கு வேற வேற நம்பர் பிளேட்டுகளை மாற்றிட்டு போய் தான் கொலை செஞ்சுருக்காங்க. இது வழக்கமாக தென் மாவட்ட கூலிப்படையினர் கொலை செய்யக்கூடிய ஒரு டெக்னிக் அப்படின்னு தான் இது சொல்லணும். இந்த சீனிவாசன் கைது செய்யப்பட்டதோட மட்டும் இல்லாமல் இவரோட வீட்டில் காவல்துறையினர் அதிரடியாக சோதனை நடத்தினாங்க. அப்போ அந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனங்களோட ஒரிஜினல் நம்பர் பிளேட் அப்படிங்கிறது அந்த வீட்டில் கைப்பற்றப்பட்டிருக்கு. கொலைக்கான ஆயுதங்களும் கூட அவரோட வீட்டில் தான் கைப்பற்றப்பட்டதா காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்படுது. கொலையாளிகளுக்கு வாகனத்தை வாங்கி அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தது எல்லாமே இந்த திமுக கிளைக்கழக செயலாளர் சீனிவாசன் தான். இவரோட வீட்டில் வச்சு தான் அந்த வாகனங்களுக்கான நம்பர் பிளேட் வந்து போலியாக மாற்றப்பட்டுச்சு. அதன் பிறகு தான் கொலைக்காக இவங்க எல்லாம் கிளம்பியிருக்காங்க. அப்போ இவங்க கொலை செய்ய கிளம்புன இந்த டீம் கிளம்புனதே சீனிவாசன் அவர்களோட வீட்டிலேருந்து இல்லை சீனிவாசன் அவர்களுக்கு தொடர்புடைய இடங்கள்லேருந்து அப்படிங்கிறது தெரிய வருது. இதற்கிடையில் 2 பெண் தாதாக்கள் இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புல இருந்திருக்காங்க. அந்த 2 பெண் தாதாக்கள் யாரு அப்படின்னா, ஒருத்தர் இப்போ பிஜேபியில் இருக்கக்கூடிய அஞ்சலை அக்கா. இவர் வந்து ஏற்கனவே கொல்லப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷோட இரண்டாவது மனைவி. இந்த பிரச்சனையில இவருக்கு எப்படி தொடர்பு வந்தது, யார் இந்த அஞ்சலை அக்கா அப்படிங்கிறத ஒரு பக்கம் நாம பார்க்க போறோம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா, முன்னாள் அதிமுகவோட முக்கிய பிரமுகராக இருந்த 2001 வருடம் கொல்லப்பட்ட thottam sekar என்கின்ற பார்டர் தோட்டம் சேகரோட மூன்றாவது மனைவி மலர்கொடி. இவரோட மகன் அழகு ராஜா தான் மயிலாப்பூர் சிவகுமார மதுரை பாலா அப்படிங்கிற கூலிப்படையை ஏவி கொலை செஞ்சது. தந்தையோட கொலைக்கு 20 வருடம் கழித்து பழி தீர்த்த அழகு ராஜாவோட தாய் தான் இந்த மலர்கொடி அப்படிங்கிறதும். யார் இவங்க, இவங்களுக்கு Armstrong கொலையில் என்ன தொடர்பு அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கணும். முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சலை அக்கா, புளியந்தோப்பு நாராயணபுரம் பகுதி அப்படின்னு சொன்னாலே அஞ்சலை அக்காவை தெரியாதவர்களே இருக்க முடியாது. வட சென்னையில் ஒரு மிகப்பெரிய பெண் தான் இந்த அஞ்சலை அக்கா. இந்த அஞ்சலை அக்காவோட வாழ்க்கை வரலாறு, இதுக்கு என்ன பெரிய வாழ்க்கை வரலாறு வேண்டியிருக்கு, இருந்தாலும் அவங்கள பற்றின தகவல்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இள வயதில் ஒரு ஏழ்மையான குடும்பம், சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பம், சின்ன சின்ன வேலைகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலைகள்லாம் செஞ்சு வாழ்க்கையை ஓட்டியிருந்தாங்க. அதன் பிறகு இவருக்கு இந்த புடவைகளை சவுக்கார்பேட்டையில் போய் மொத்த வேலைக்கு வாங்கிட்டு வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய வேலை, சிரமப்படுற பெண்களுக்கு புடவை விற்றுட்டு வார வாரம் பணம் கொடுக்கறத வாங்கிக்கிறது, அப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான் இந்த அஞ்சலை. அதன் பிறகு அந்த வசூல்லேயே இவங்க பயங்கர கராராக இருப்பாங்க. நிறையா புடவைகளை விற்று அதுக்கு வசூல் பண்ணுறதுக்கு 2-3 ஆட்கள் தேவைப்படுது. அப்போ கொஞ்சம் ரவுடிங்கெல்லாம் எனக்கு பழக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையை காட்டுறதுக்காக அந்த காலகட்டத்தில் வட சென்னையில் மிகப்பெரிய தாதாவாக கோல வச்சுக்கிட்டு இருந்த சின்ன கேசவலு என்கின்ற சின்னா அப்படிங்கிற ஒரு பெரிய தாதா கூட பழக்கம் ஏற்படுது. அந்த பழக்கம் அப்படிங்கிறது நாளடைவில் அவங்களுக்குள்ள உள்ள ரகசிய உறவாக மாறுது. அஞ்சலைக்காக சின்ன கேசவலு என்ன வேணாலும் செய்ய தயாராக இருந்தார். சின்ன கேசவலுக்கிட்ட சேர்ந்த உடனே இந்த புடவை வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டு கஞ்சா வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வடசென்னை முழுக்க பெண்கள் கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு தலைவி அப்படின்னா இந்த அஞ்சலை தான். பார்க்குகள், கூட்டம் கூடக்கூடிய இடங்கள்ல ஒரு கூடையில பூ வச்சுக்கிட்டு பூ வியாபாரம் பண்ற மாதிரி கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய பெண்கள் எல்லாத்துக்குமே தலைவி அஞ்சலை அக்கா தான். பணம் ஒரு பக்கம் ஏகப்பட்டது சேர ஆரம்பிச்சிருக்கு. அஞ்சலை அக்கா வந்து பெரிய தாதாவா அப்படியே பெண் தாதாவா வளர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல சின்ன கேசவலு கூட இருந்த ஆற்காடு சுரேஷ் தலைமையிலான ஒரு டீம் அப்படிங்கிறது சின்ன கேசவலை விட்டு பிரிகிறாங்க. ஆற்காடு சுரேஷ் தனியா ஒரு அணி அமைக்கிறார். அப்ப இந்த அஞ்சலை ஆற்காடு சுரேஷ் கூட சின்ன கேசவலை விட்டு பிரிஞ்சு வந்துடுறாங்க. ஒரு கட்டத்திற்கு மேல ஆற்காடு சுரேஷ் என்ன பண்றாருன்னா இந்த அஞ்சலையை திருமணம் செஞ்சுக்கிறார். அஞ்சலைக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் திருமணமே ஆயிடுச்சு. இதை சின்னா என்கின்ற சின்ன கேசலுவால பொறுத்துக்க முடியல. தான் கூட தொடர்புல இருந்த அஞ்சலை இப்படி ஆற்காடு சுரேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலையை போய் காம்ப்ரமைஸ் பண்ற வேலையை நீ என் கூடயே இரு அப்படின்னு பேசக்கூடிய வேலைகளை செஞ்சாரு. இதுல ஒரு கைகலப்பு ஏற்பட்டு அஞ்சலையை சின்ன கேசவுல அடிச்சிட்டார். அஞ்சலைக்கு ஆத்திரம் தாங்க முடியாம ஆற்காடு சுரேஷ் வந்தோடனே சொல்றாரு, ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல ஆற்காடு சுரேஷை, இது ஆற்காடு சுரேஷுக்கு ஒரு கோபம் ஆயிடுது. நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரிஞ்சு நீ எப்படா என் பொண்டாட்டி மேல கை வைக்கலாம் அப்படின்னு சின்ன கேசவலுவை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்றாங்க. சின்ன கேசவலு பெரிய டான், ஆற்காடு சுரேஷுக்கே சீனியர். வடசென்னையில கோல வச்சுக்கிட்டு இருந்த நம்ம வியாசர்பாடி நாகேந்திரன் இப்போ கூட அவர் சிறையில் இருக்காரு. அவருக்கு நிகரான ஒரு பெரிய டான், கைத்துப்பாக்கியெல்லாம் பாதுகாப்புக்கு வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு பெரிய தாதாவாக இருந்தார். எதிரிகளும் அந்த அளவுக்கு அதிகம். ஒரு வழக்குக்காக இவர் கோர்ட்டுக்கு போயிட்டு வர்றாரு. கோர்ட்டுக்கு போகும்போது கைத்துப்பாக்கி எடுத்துகிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தனியாக போகிறாரு. ஆற்காடு சுரேஷோட டீம் இதை நோட்டம் போட்டு சின்ன கேசலுவை போட்டு தள்ளுறாங்க. அதன் பிறகு புளியந்தோப்பு மொத்தமே ஆற்காடு சுரேஷோட கண்ட்ரோலில் வருது. ஆற்காடு சுரேஷோட மனைவியான அஞ்சலை அக்கா தான் பெரிய டானாக இருக்காங்க. அப்புறம் ஆற்காடு சுரேஷை அடிக்கடி போலீஸார் கைது செய்கிறது, சிறையில் அடைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரவும் அஞ்சலை அக்கா வந்து பிஜேபியில் சேர்ந்துக்கிறாங்க. பிஜேபியில் சேர்ந்துக்கிட்டு ஏகப்பட்ட போஸ்டர்கள் பயங்கர அதகலம் பண்ணிட்டாங்க. பிஜேபிக்காரங்களும் உடனே சேர்த்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பகுதி தாதாக்கள் எல்லாமே பிஜேபியில் தானே சேர்ந்துருக்காங்க. அந்த அடிப்படையில் அஞ்சலை அக்காவும் சேர்ந்தார். அப்புறம் ஆற்காடு சுரேஷும் வெட்டி வீழ்த்தப்பட்டுட்டார். இந்த ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பின்னாடி Armstrong இருக்கார் அப்படின்னு ஒரு பரவலான பேச்சு அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் அந்த வழக்கில் இவர் குற்றவாளியாக சேர்க்கப்படலை. அந்த வழக்குக்கும் இவருக்கும் சட்ட ரீதியாக எந்த தொடர்பும் இல்லை. ஆனாலும் கொலை செய்த அந்த பாம் சரவணன் உள்ளிட்ட அணிக்கு Armstrong தான் ஃபைனான்ஸ் பண்ணார் அப்படிங்கிற ஒரு டாக் மட்டும் தாதாக்கள் மத்தியில் ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது சப்ஜெக்ட் டு வெரிஃபைடு. ஆனால் பேச்சு என்னன்னா ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு இவரும் ஒரு உடந்தை. அப்போ தன்னோட கணவனை கொன்ன ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லணும் அப்படின்னு அஞ்சலை ஒரு சபதமும் ஏற்றிருந்திருக்காங்க. இதுதான் அஞ்சலைக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்குமான ஒரு மோட்டிவ். மறுபக்கம் மலர்கொடி அதிமுகவில் தலைமை கழக பிரச்சார பாடகராக, தலைமை கழக பேச்சாளராக இருந்த thottam sekar என்கின்ற ஜாம்பஜார் சேகர் ஒரு பெரிய தாதா அந்த காலகட்டத்திலேயே. இவருக்கும் அயோத்தியா உப்ப வீரமணிக்குமே ஆகாது. ரெண்டு பேருமே ஒரே பகுதி, மயிலாப்பூர் அந்தாண்ட மெரினா பீச்சு, எவ்வளோ தூரம், கொஞ்சம் தூரம் தானே. இவங்களுக்குள்ள நடந்த முட்டல் மோதல்ல பெரியவர் வீரமணி அப்படிங்கிற பெரியவரோட டீமை இவரை முடிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக ஒரு 12 பேர் கொண்ட குழு 2001வது வருடம் தோட்டம் சேகரை போட்டு தள்ளுறாங்க. இதில் முக்கிய குற்றவாளி ரவுடி மயிலாப்பூர் சிவகுமார் அப்படிங்கிற ஒருத்தர். இந்த கொலைக்கு 20 வருடம் காத்திருந்து தோட்டம் சேகரோட மூன்றாவது மனைவி மலர்கொடி தன்னோட மகன் அழகுராஜ் மூலமா கொலையாளியான மயிலாப்பூர் சுரேஷ்குமாரை வெட்டி சாய்க்கிறாங்க. அழகுராஜா மதுரையை சேர்ந்த மதுரை பாலா அப்படிங்கிற ஒரு கூலிப்படை தலைவனை ஏவிதான் இந்த கொலை அப்படிங்கிறது நடந்தது. சென்னையை உலுக்குன ஒரு கொலை அப்படின்னா தாதா மயிலாப்பூர் சிவகுமாரோட கொலை அப்படிங்கிறது. சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளணும். சிவகுமார் மாதிரி தான் ஆம்ஸ்ட்ராங்கும். சிவகுமாரோட வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகுமாரை போட்டு தள்ள பல பேர் திட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாமே சிவகுமாருக்கு தெரிஞ்சிடும். அதனால திட்டம் போட்டவர்களே சிவகுமார் காலியும் பண்ணியிருக்காரு. பெரிய மகேஷ் உள்ளிட்ட பலரை இந்த மாதிரி காலி பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி தான் ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளணும் அப்படின்னா சென்னையில் எந்த ரவுடிகளும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்குக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு, அதை இல்லாமல் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர், அதெல்லாமல் இன்னும் நிறைய பேருக்கு நன்மைகளும் செஞ்சிருக்காரு. ஏதோ ஒரு ரூபத்தில் ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளணும்னு திட்டம் போட்டாலே அது ஆம்ஸ்ட்ராங்குக்கு தெரிஞ்சிடும், Armstrong ஆட்கள் உஷாராயிடுவாங்க. இதுதான் நடந்துச்சு. அந்த வகையில் இந்த மதுரையிலேருந்து ஒரு கூலிப்படையை ஏவி மயிலாப்பூர் சிவகுமாரை போட்டு தள்ளக்கூடிய அளவுக்கு பழக்க வழக்கம் உண்டாயிருந்ததுன்னா மலர்கொடியால் முடிஞ்சிருக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் தொடர்பு எடுத்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இதில் கொலையாளிகளுக்கு 50 லட்சத்துக்கு மேலே மலர்கொடியோட வங்கி கணக்கிலேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆனதா இப்போ தெரிய வந்திருக்கிறதாகவும் காவல்துறை தரப்பு சொல்லுது. ஏன்னா கொலையாளிகளை பிடிச்சு ஒரு 11 பேரை பிடிச்சு வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களோட வங்கி கணக்குகள், செல்போன் தொடர்புகள் இது எல்லாத்தையும் ஆய்வு செஞ்ச போலீஸ் இந்த ரெண்டு பெண் தாதாக்களையும் தூக்கியிருக்காங்க. இந்த Armstrong அவர்களோட கொலையை பார்த்தீங்கன்னா திமுக வழக்கறிஞரான அருள், இவர் வந்து பொன்னை பாலு இருக்கார்ல, ஆற்காடு சுரேஷோட தம்பி பொன்னை பாலுவோட மைத்துனர். இந்த கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்க பொன்னை பாலும் அருளும் மாமா மச்சான் உறவு முறையா இருந்திருக்காங்க. ஆற்காடு சுரேஷோட பல வழக்குகளையும் இந்த அருள் தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த கொலைக்கு வாகனங்கள் சப்ளை பண்ணது திமுகவை சேர்ந்த சீனிவாசன், கொலைக்கு திட்டம் போட்டு கொடுத்தது திமுகவை சேர்ந்த அருள். பெரிய அளவில் இதுக்கு திட்டம் போட்டது, ஆட்களை ஏவுனது, இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிஜேபியை சேர்ந்த தாதா அஞ்சலை. இதுக்கு பணப்பரிமாற்றம் செஞ்சது யாரு அப்படின்னா மலர்கொடி. இந்த கொலையில சர்வ கட்சி கொலை அப்படின்னு தான் இதை நம்ம சொல்லணும். எல்லா கட்சிக்காரர்களும் சேர்ந்து தான் ஒரு கொலை அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இதை மீடியாக்கள் பெருசுபடுத்த மாட்டாங்க. இப்போ அருள் அப்படிங்கிற வழக்கறிஞர் முக்கிய குற்றவாளியாக கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மீடியாக்கள் அதை பெருசாக அந்த அருள் திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு பெரிதுபடுத்தி பேசவே படலை. ஆனால் இந்த அஞ்சலை பிஜேபிக்காரர், இந்த மலர்கொடி அதிமுக காரர் அப்படின்னு ரெண்டும் ஹைலைட் செய்யப்பட்டு திமுகவோட பேரே அடிபடாத அளவுக்கு மீடியாக்கள் பார்த்துப்பாங்க. அவங்கள தான் நாம இணையதள உடன்பிறப்பு கூலிப்படைகள் அப்படின்னு சொல்றது. அது அடுத்தடுத்த காலகட்டங்களில் உங்களுக்கே தெரியும், நீங்கள் வேணா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆருத்ரான்னு திசை திருப்பி பார்த்தாங்க, அது இல்லை. இப்போ இந்த தாதாக்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்களா, இந்த அருள் பேரோ சீனிவாசன் பேரோ வெளியே வருமா அப்படின்னு தெரியல. ஆனால் அஞ்சலையோட பேரும் மலர்கொடியோட பேரும் மட்டும் Armstrong கொலையில பெருசா காட்டப்படும், பூதாகரமா மீடியாக்களால் பேசப்படும். எது எப்படியோ Armstrong கொலை அப்படிங்கிறது ஒரு சர்வ கட்சி கூட்டணி கொலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விஷயத்துல மட்டும் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கூட்டணி அப்படிங்கிறது காலம் காலமா தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் தமிழகத்திற்கான சாபக்கேடு அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத மறைக்க முடியாத உண்மை. எது எப்படியோ இந்த சர்வ கட்சி கூட்டணி கொலையில போன கடைசி உயிர் ஆம்ஸ்ட்ராங்கோட உயிராக இருக்கட்டும். இதுக்கு மேலே அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு நாமளும் பிரார்த்தனை செய்யறதை தவிர வேற வழி இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.